புத்தாண்டு மற்றும் பொங்கலை முன்னிட்டு ஆன்டிக்ஸ் கிளாக்ஸ் எனப்படும் மிக பழமையான கடிகாரங்கள் நம்முடைய அலுவலகத்தில் சிறப்பு தள்ளுபடியில் விற்பனைக்கு உள்ளது. தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண் ஒன்பது பூஜ்ஜியம் ஒன்பது இரண்டு ஐந்து நான்கு ஏழு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஏழு.
லாங்கர் வழங்கும் ஹார்மோனியா சீனியர் ரெசிடென்ஷியல் வில்லா ஸ்ரீபெரும்புதூரில் அறுபத்தி எட்டு லட்சம் முதல். தொடர்புக்கு ஏழு இரண்டு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் நான்கு மூன்று நான்கு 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 ஐந்து.
அதே பார்த்தீங்கன்னா வரம் புறம்ங்கிறது ஒன்பதாம் இடம். அங்கே போய் புதன் சம்மந்தப்படுது, அது நாலாம் இடமா இருந்தா தனுசு தான் உங்களுக்கு வரம் புறம். நாலாம் இடமா இருந்தால் கேஆர்புரத்தில் இருப்பாங்க, கிருஷ்ணராஜபுரத்தில் இருப்பாங்க. புதன் தான் கிருஷ்ணன். இப்போ உதாரணமாக உங்கள் பேர் என்ன பேர்?
துவாரகை செல்வன்.
துவாரகை செல்வன். இந்த துவாரகைங்கிறது யார் ஆண்டா துவாரகையை?
கிருஷ்ணர்.
ஏன்னா ரிஷபத்துக்கு ரெண்டுக்கும் அஞ்சு கூடிய புதன் விருச்சிகத்தில் உட்காந்து வக்கரம் பெற்ற குருவோட இருக்காரு. வழக்கு நடக்குதா? வழக்கு இலக்கு போட்டிருக்கீங்களா?
ஆ வழக்கு நடந்துகிட்டு இருந்தார்.
வக்கீலை மாத்துனீங்களா?
ம்.
மாத்துவீங்கன்னு சொல்லுது, அவ்வளோதான். ஸோ வக்கீல் மாத்திரம் ஜெயிக்கலாம், அவ்வளோதான் விஷயம். இந்த பேர்களை வச்சு சொல்லலாம். கல்யாணம் ஆச்சா ஆகலையா?
ஆயிடுச்சு.
ஆயிடுச்சு. குழந்தை உண்டாச்சா இல்லையா?
இல்லை.
இல்லை. இப்போ குழந்தை உண்டாகக்கூடிய நேரம், அவ்வளோதான் மேட்ரு. வாங்க.
நன்றி சார்.
இல்லை யாரா லவ் மேரேஜ் பண்ணது யாரு?
நான் தான்.
அவ்வளோதான் மேட்ரு.
நான் தான் நான் தான் அந்த பையன். யாரா அந்த பையங்கிற மாதிரி நான் தான் அந்த பையன்.
சரி, இப்போ தனிப்பட்ட முறையில பார்க்கறது வேற. அதாவது தனிப்பட்ட முறையில பார்க்குறப்போ அவங்களோட ஜாதகம் அதை வச்சு பார்ப்போம். இப்போ ஒரு நாடு, ஒரு உலகம் அந்த மாதிரி பார்த்துலாம் சொல்றாங்களே. இப்போ இந்த வருஷம் இந்த நாட்டுல வந்து இது நல்லா நடக்கும், இப்போ இந்தியால இந்த வருஷம் நல்லா நடக்கும் அப்படிலாம் சொல்றாங்கல்ல, அதெல்லாம் எப்படி பார்ப்பீங்க?
அது வந்து முண்டைன் astrology ன்னு பேர், பிரபஞ்ச ஜோதிடம்னு பேர். அது வந்து தனியாக ஒர்க் அவுட் பண்ணணும். நான் அது பயிற்சி பண்ணுவேன், பண்ணியிருக்கிறேன். நான் அது முழு நேரம் எனக்கு நான் மனிதர்களுக்கு இங்கே பார்த்துக்கிட்டே இருக்கிறதுனால அதனுடைய பயிற்சி வந்து நான் குறைவு தான். ஆனால் உட்காந்தோம்னா ஒரு ஆஃப் அன் ஹவரில் சொல்லிடலாம், இந்த நாட்டில் மழை பெய்யும், மெத்தட்ஸ் தெரியும், எல்லாமே தெரியும். இங்கே மழை பெய்யும், இங்கே எர்த்து குவைக்கு வரும்னு எல்லாமே சொல்லிடலாம். பஞ்சாங்கமே சொல்லிடுதுங்க ஐயா. ஆற்காடு பஞ்சாங்கம் தெளிவாக சொல்லிடுது. நீங்கள் ஒன்றும் இல்லை, உணவகங்களில் உட்காந்து உணவு சாப்பிட தடை ஏற்படும் அப்படிலாம் பாதிப்பு ஏற்படும்லாம் வந்துச்சா இல்லையா அந்த கோவிட் காலத்தில்? அதுக்கப்புறம் தான் எடுத்து ஃபேஸ்புக்கிலலாம் அதை போட்டாங்க. இப்போ எல்லோரும் ஆற்காடு வாங்கி பஞ்சாங்கம் வாங்கி தான் எல்லாம் இங்கே பார்க்குற சூழ்நிலையை அது உண்டாக்கிட்டாங்க. இந்த இடத்துல நிலநடுக்கம் வரும், இங்கே இந்த பிரச்சனைகள் வரும், கடினமான மழை பெய்யும். திருவண்ணாமலை மாவட்டத்தில் மழை வரும்னு இப்போ வந்திருக்கேன் பஞ்சாங்கத்தில், ஆற்காடு பஞ்சாங்கத்தில். ஸோ பஞ்சாங்கமே சொல்லும், நம்மளும் அதை கண்டு சொல்லலாம். அதை பற்றி ஒரு பெரிய அதிசயமான விஷயம்லாம் இல்லை. இந்த பிரபஞ்ச ஜோதிடம் கற்றுக்கிட்டனால தான் இந்த லொக்கேஷன், இந்த ஊர் பேர்லாம் நான் கேட்குறது. இப்போ உதாரணமாக இன்னைக்கு காலையில் வரும்போது நான் கோயம்புத்தூர்லேருந்து நீ காரில் நான் வரேன் பிரயாணம். நான் நாலு மணிக்கு கிளம்புனேன். கண்டினியூவாக ட்ராவல் பண்ணி இங்கே வந்தாச்சு. வரும்பொழுது ஒரு ஜாதகம் பார்க்குறேன், டிரைவர் கீழே உட்காந்துருக்கு, பக்கத்தில் உட்காந்துருக்காரு. பெங்களூரில் பிடதிங்கிற இடத்துல இருக்கீங்களான்னு கேட்குறேன். லக்கணங்கிறது தலை சார், பன்னெண்டாம் இடங்கிறது பிடதி சார், அது நாலாம் இடத்துல இருக்குது. முதல்ல சில்க் போர்டில் இருந்தீங்களான்னு கேட்குறேன். ஆமாம் சில்க் போர்டில் இருந்தேன். இப்போ பிடதியில் இருக்கீங்களா? ஆமாம் பிடதியில் இருக்கேங்கிறார். இப்போ கன்னிங்கிறது டாய்ஸ் வீடு, கன்னி தான் டாய்ஸ் வீடு. அப்போ டாய்ஸுக்கு தமிழில் என்ன பேர்? பொம்மைன்னு பேர் உண்டு, சரியா? அப்போ இது கன்னியில் அஸ்த நட்சத்திரத்தில் இருந்துச்சுன்னா, அவங்கள நாலாம் இடம் அதில் இருந்துச்சுன்னா, பெங்களூராக இருந்தால் பொம்மைச்சந்திரால இருப்பாங்க. அவ்வளோதான் மேட்ரு.
இவ்வளோதான் விஷயம். அதே மாதிரி சூரியன் தான் ராஜா, சூரியன் தான் ராஜா, ஜீனாலும் சூரியன் தான். சரியா? அப்போ ஒரு ஜாதகத்தில் நாலாம் இடத்துல வருது. பெங்களூரில் அவங்க ராஜாஜி நகரில் இருப்பாங்க, அவ்வளோதான் விஷயம். அதே பார்த்தீங்கன்னா வரம் புறம்ங்கிறது ஒன்பதாம் இடம். அங்கே போய் புதன் சம்மந்தப்படுது, அது நாலாம் இடமா இருந்தால் தனுசு தான் உங்களுக்கு வரம் புறம். நாலாம் இடமா இருந்தால் கேஆர்புரத்தில் இருப்பாங்க, கிருஷ்ணராஜபுரத்தில் இருப்பாங்க. புதன் தான் கிருஷ்ணன். இப்போ உதாரணமாக உங்கள் பேர் என்ன பேர்?
துவாரகை செல்வன்.
துவாரகை செல்வன். இந்த துவாரகைங்கிறது யாரோட வீடு? யார் ஆண்டா துவாரகையை?
கிருஷ்ணர்.
கிருஷ்ணர் ஆண்டார். இப்போ நான் ரிஷப ரோஹிணி, ஐயா ரோஹிணி நட்சத்திரம் ரிஷபராசி. அப்படி நேரம் ஆப்போசிட்டில் வந்துட்டோமா இல்லையா? புரியுதா இல்லையா? இப்போ வே அப்போ ரோஹிணி வந்து அடுத்த அங்கிட்டு யாராவது ஒரு ஆள் கிருத்திகை வரணும். ஸோ இது மாறி மாறி சுற்றி சுற்றி வந்துக்கிட்டே இருக்கும். யாராவது சித்திரை இருக்கீங்களா ஐயா? சித்திரை, சித்திரை நட்சத்திரம் அல்லது சுவாதி யாராவது இருக்கீங்களா ஐயா? அல்லது விசாகம் இருக்கீங்களா? இந்த மூணில் ஏதாவது இருக்கீங்களா
கிருத்திகை இருக்காரு, பக்கத்துல உட்காந்துருக்காரு.
ஐயா? அவர் கிருத்திகை இருக்காரு. சரி, நீங்கள் யாராவது உங்கள் வீட்டில் துலாம் யாராவது இருக்காங்களா ஐயா?
நான் கொடுங்க.
ஐயா உங்களை தான் கேட்குறேன்.
இல்ல, என் ராசியே தெரியாதுங்க எனக்கு.
உங்கள் ராசி தான் இவரை கேட்டேன் நான், உங்களை தான் கேட்டேன் நான்.
இவரு.
ஆ அவ்வளோ. இது இது ஃபுல்லாக உள்ள வந்துடும்.
ஓகே, அங்க
இப்போ அவர் ரிஷபம் வந்தாச்சுன்னா ரிஷபத்துக்கு இன்னொரு வீடு சுக்கிரனுடைய வீடு வந்துடுது. அப்போ அங்கே துலாம் வந்துடும். சார் எல்லாமே ஆல்ரெடி இந்த இந்த சிட்டிங் வரைக்கும் நம்ம கையில் எதுவுமே இல்லை
சரி, இந்த சிட்டிங்ல இப்போ ஏன் சார் நம்ம ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு அஞ்சு ரெண்டு ஏழு பேர் உட்காந்துருக்கோம் சார்?
இது வரைக்கும். ஆமாம்,
ரெண்டு கேமராமேனோட சேர்த்தா ஒன்பது பேர் இங்க இருக்கோம்.
ஒன்பது. அது மாதிரி அப்போ ஒன்பது ராசிகளுக்கு உள்ளே வந்துருச்சுன்னு அர்த்தம்.
என்ன சார் தாத்பரியம்? இந்த இந்த
அவ்வளோதான். ஒன்பது கிரகங்கள் உள்ளே வந்துருச்சுன்னு அர்த்தம். இப்போ நீங்கள் நாலு நீங்கள் நாலு சேர்ல நடுவில் உட்காந்துட்டீங்க, சரியா சார்?
நவ கிரகம் இங்கதான் இருக்கு.
அப்போ நடுவில் உட்காந்துட்டீங்கன்னா இங்கே யாராவது சிம்மம் வரணும், அவ்வளோதான் மேட்ரு. இது அஞ்சு சேர் இருக்கா ஐயா? இது நீங்கள் நடுவில் உட்காந்துருக்கீங்களா ஐயா? யாராவது சிம்மம் இருக்கீங்களா ஐயா?
நான் தான் சிம்மம்.
வீட்லயா இல்ல?
உங்கள் வீட்டில் உங்கள் வீட்டில் யாராவது சிம்மம் இருக்காங்களா?
ஆ.
அப்போ உங்கள் வீட்டில் அங்கே சிம்மம் இயங்கிடும், சரிங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இதில் யாராவது அஸ்வினி மகம் மூலம் யாராவது இருக்காங்களா?
ரா ராசி இதுவா?
அஸ்வினி நட்சத்திரம், நட்சத்திரம் தெரியல
நட்சத்திரம் தெரியல.
அவ்வளோ டீப்பாலாம் தெரியாது.
தெரியல. சரி,
சரி, உன்னுடைய ராசி உன்னுடைய நட்சத்திரத்தை சொல்லு.
ஆ, மகர ராசி, உத்திராட நட்சத்திரம்.
உங்களுக்கு தென் மாவட்டம் ஐயா?
ஆ, ஆமா சார்.
இல்லை யாருக்கா கணேசன், கணபதி இந்த மாதிரி பேர் யாருக்கா இருக்கா?
ஆ.
யார் பேர் கணேசன்?
ஆ, தாத்தாவோட பேர் அந்த.
உங்கள் தாத்தாவோட பேர் கணேசன். நீங்கள் மதுரை ஏரியாவா அல்லது நெல்லை மாவட்டமா?
இல்ல, மதுரை ஏரியா தான்.
மதுரை ஏரியானா மேலூர் பகுதியா?
இல்ல இல்ல மதுரை பக்கத்துல, பக்கத்து டிஸ்ட்ரிக்ட் ராமநாதபுரம்.
ராமநாதபுரம் மாவட்டம்.
ம்.
ராமநாதபுரம் மாவட்டம்னா உங்களுக்கு ஏதாவது பரமக்குடி ஏரியா வருதா அல்லது ராம்நாடே வருதா இல்லை மண்டபம் ஏதாவது வருதா?
இல்ல, பரமக்குடிக்கு பக்கத்துல தான்.
பரமக்குடி பக்கத்துலனா உங்களுக்கு வந்து ஏதாவது பார்த்திபனூர் வருதா சார்?
ம் ம்.
இல்லை கமுதி வருதா சார்?
இல்ல இல்ல அந்த மாதிரி.
என்ன ஊர் சார் உங்களுக்கு?
ஆ, ஆர்எஸ் மங்கலம்னு சொல்லிட்டு ஒரு
ஆர்எஸ் மங்கலம்ங்கிறது வந்து அது சிவகங்கை போகிற வழியா சார்?
ஆ, ஆமா ஆமா சார்.
காரைக்குடி போகிற வழியா சார்? ஆர்எஸ் மங்கலம்னு இருங்க, ராஜசிங்கமங்கலம் அந்த ஏரி தெரியும், ராஜசிங்கமங்கலம் ஏரி தெரியும்.
ராஜஸ். ம். ஆ.
இது பக்கத்தில், அதுக்கு பக்கத்து ஊரா சார்?
இல்ல பக்கத்துல ஏரி பக்கத்துலயே தான் வீடு.
ஏரி பக்கத்துலேயே வருதா சார்?
ம்.
ஏன்னா இந்த இந்த பூரா எல்லாமே உங்களுக்கு அதை சுற்றி சுற்றி உங்களை சுற்றி வந்துக்கிட்டே இருக்கும் சார். இந்த மகரங்கிறது அதாவது கிழக்கு தெற்கு மேற்கு வடக்குன்னு ஒரு கான்செப்ட் இருக்குது, சரியா? மேசம் கிழக்கு ராசி, ரிஷபம் தெற்கு ராசி, மிதுனம் வந்து உங்களுக்கு வந்து மேற்கு ராசி, கடகம் வடக்கு. அப்படியே ஆர்டராக போட்டுக்கோங்க. முன்னாங்க பன்னெண்டு ராசி. அப்படி வரும்பொழுது மகரம் தெற்கு ராசி. அதை வச்சு நான் தென் மாவட்டமான்னு கேட்டேன். இவ்வளோதான் சார். இங்கே உத்திராட நட்சத்திரம் விநாயகருடைய நட்சத்திரம், சரியா? அப்போ விநாயகர் தலை பின்னமாச்சா? மனித தலை வெட்டிட்டு யானை தலை வச்சதா சொல்கிறாங்க, உண்டா இல்லையா?
ஆமா.
சரி, அப்போ விநாயகருக்கு உண்மையான பேர் என்ன? அவர் பேர் கணேசன், கணபதி. அப்போ கணேசன் பேர் உங்களுக்கு வீட்டுக்குள்ளே வந்துடும் சார். உங்கள் தாத்தா பேர் கணேசனா?
ஆமா.
அவ்வளோதான் சார் மேட்ரு. புரியுதா சார்? பொட்டக வயல்னு ஏதாவது ஊர் பக்கத்தில் இருக்கா சார்?
ஆமா, ஆமா. பக்கத்து ஊரு.
அடுத்த ஊரா சார்?
ஆமா, பக்கத்து ஊரு.
ஏன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் உங்கள் பேர் என்ன சொன்னீங்க?
துவாரகை.
துவாரகன்னு சொன்னீங்க. துவாரகன்னா ரிஷபம். ரிஷபத்துக்கு அஞ்சாம் இடம் எது? ரிஷபம் ஒன்று சார். நான் பாயிண்ட் கரெக்டாக கரெக்டாக போவேன். ரிஷபம் ஒன்று, மிதுனம் ரெண்டு, கடகம் மூணு, சிம்ம நாலு, கன்னி அஞ்சு. கன்னி நஞ்சை புஞ்சை நிலம் வயல் வீடு. அப்போ பொட்டக வயல்னு ஏதாவது பேர் இருக்கும். கன்னி பெண் வீடு, சரியா? ஆண் நாய் பெண் நாய் பொட்ட நாயின்னு சொல்கிறோமா இல்லையா? தென் மாவட்டத்தில் சொல்லுதமா இல்லையா?
ம். ஆமாமா.
அதை வச்சு தான் பொட்டக வயல்னு இருக்கான்னு கேட்டேன். உங்கள் ஊர் பக்கத்து ஊரா சார் அது?
ம்.
இல்லை அந்த ஊரை கடந்து நீங்கள் போகணுமா சார்?
இல்ல, இல்ல. பக்கத்து ஊர் தான்.
எவ்வளோ தூரம் தள்ளி சார் இருக்கும்?
ஒரு ரெண்டு கிலோமீட்டர் அவ்வளோ.
ரெண்டு கிலோமீட்டர் ரொம்ப நெருக்கம் போங்க சார். ஸோ இப்படி சுற்றி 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 கொண்டு வரலாம் சார். இது ஒரு பெரிய மேட்டர் இல்லை. இந்த பிரபஞ்சத்தை தெரிஞ்சுக்கிறணும், ஊரை பற்றி தெரிஞ்சுக்கிறணும். தெரிஞ்சால் மட்டும்தான் இந்த ஊரில் மழை பெய்யும், இந்த ஊரில் இடி இடிக்குன்னு சொல்ல முடியும். புரியுதா சார்? இப்போ அதே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அஞ்சாம் இடம் கன்னியா வருதா? இது கன்னியாகுமரி மாவட்டத்தை கொண்டே நான் எடுப்பேன், கன்னியாகுமரி மாவட்டத்துக்கு கொண்டே எடுப்பேன். இன்னொன்று என்னன்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு வந்து இந்த இந்த பேர் வந்து ரிஷபம். இந்த பேர் வந்து ரிஷபத்துக்கான பேர், சரியா?
ம்.
கண்ணன் ஆண்டது துவாரகை, சரியா?
ம்.
அப்போ துவாரகை செல்வன் அப்படின்னு எடுத்தோம்னா வீட்டில் யாராவது தனுசு ராசியோ மீன ராசியோ யாராவது இருக்காங்களா சார்?
இல்ல. அந்த மாரி.
அது இல்லாமல் இருக்கா சார்? இல்லை ஒன்று லக்கணம் எழுதும், அவ்வளோதான்.
உனக்கு தெரியுமா?
விசாரிச்சுக்கோங்க.
ஆ.
சரி
ஏன்னா செல்வத்தோட வீடு அது, குருவோட வீடு தான் செல்வ வீடு, கரெக்டாக? குருவுக்கு ரெண்டு வீடு உண்டு. அப்படி இல்லைன்னா இன்னொன்று புனர்பூச நட்சத்திரமோ விசாகமோ அல்லது பூரட்டாதியோ யாராவது உங்கள் வீட்டில் வரணும். இல்லாமல் இந்த இந்த மீடியாக்குள்ளே நீங்கள் வர முடியாது. இல்லைன்னா கும்ப கும்பம் வரணும், இல்லைன்னா வர முடியாது.
ஆ கும்பம் இருக்காங்க.
அவ்வளோதான் சார், போங்க சார். புரட்டாதி கும்பத்தில் வருதா இல்லையா? அதே புரட்டாதி மீனத்துக்குள்ளேயும் போகும். ஸோ இதை ட்ரையாங்கிளை வச்சு இப்படி சொல்லிக்கிட்டே போயிட்டே இருக்கலாம் சார்.
சரி, ஒரு கேள்வி வருது.
சரிங்க
என்னன்னா, இப்போ பொதுவாக வந்து இந்த நாடி ஜோதிடம் பார்க்கும் பொழுதெல்லாம் ஒரு விஷயம் சொல்லுவாங்க. என்னன்னா, எல்லோருக்கும் இந்த உலகத்தில் இப்போ ஒரு உதாரணத்துக்கு இப்போ தமிழ்நாட்டிலேயே பத்து கோடி பேர் இருக்கோங்க. பத்து கோடி பேருக்கும் அங்கே நாடி எழுதியிருப்பாங்களா? பத்து கோடி பேருக்கும் அங்கே சுவடி இருக்குமா? ஏதோ ஒன்று எழுதியிருக்கிறாங்க. அந்த பெர்முடேஷன் காம்பினேஷனில் எப்படி ஒரு ஒரு காசை சுண்டி விட்டோம்னா ஒன்று பூ விழும், இல்லை தலை விழும்.
சரிங்க.
பூவா தலையா அப்படின்னா இப்போ அடுத்து என்ன எழுதுவோம்னா, ஒரு பூ ஒரு பூ ஒரு தலை, ஒரு தலை தலை பூ பூ, இப்படியெல்லாம் காம்பினேஷன்ஸ் எழுதுவோம். இதை பெர்முடேஷன் காம்பினேஷன் சொல்லுவோம் ஜென்ரலாக. ஸோ இந்த நிகழ்தலுக்கான ஒரு சாத்தியம், ஒரு ப்ராபபிலிட்டி அப்படிங்கிறது தான் ஜோதிடமா? அதாவது ஒரு இது இப்படி இருக்கலாம் இல்லது இப்படித்தான் இருக்கணும் அப்படிங்கிறது ஒரு பவுண்டரியை நம்ம டிஃபைன் பண்ணிட்டு அந்த பவுண்டரிக்குள்ளார ஒரு டிஃபனேஷன் ஒன்று கொடுக்குறோம்ல, அதுதான் astrology யா? நான் வந்து துவாரகை செல்வனை வச்சு நான் கேட்கல, நான் கேட்கறது பொதுவாக. ஏன்னா இப்போ நீங்க வந்து இந்த நிமிஷம் வரைக்கும் நீங்க யாருடைய ஜாதகத்தையும் பார்க்கல, அஃப்கோர்ஸ், ஏன்னா நீங்க என்னோடதை மட்டும் தான் நீங்க பார்த்துருக்கீங்க, வேற யாரோடதையும் நீங்க பார்க்கல. ஆனா இவங்க எல்லோருடைய இந்த பலன்களையும் நீங்கள் சொல்றதை இப்போ ஆடியன்ஸும் பார்த்துட்டு இருப்பாங்க. அப்போ அவங்களுக்கு நேச்சுரலா என்னன்னா இது ஒரு ப்ராபபிலிட்டியா, ஒரு this R that, இது இல்லைன்னா இது அப்படிங்கிற மாதிரியான ஒரு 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 கேமா இதை பாத்திர மாட்டாங்களா, மக்கள் புரிஞ்சுக்க மாட்டாங்களா? அதை நீங்க எப்படி நீங்க உங்களுடைய தரப்பு விளக்கமா சொல்றீங்க?
ஐயா, ஜோ ஜோதிடங்கிறது மறைபொருள்.
ம் மறைபொருள்னா என்னன்னு சொல்ல வரீங்க?
மறைபொருள்னா மறைஞ்சிருக்கக்கூடிய விஷயத்தை வெளியே கொண்டு வர்றது.
ஓகே,
ஜோதிடங்கிறது பிரபஞ்ச ரகசியம்தான் ஜோதிடம்.
அப்ப பிரபஞ்சத்தோட ரகசியத்தை நம்ம வெளியில சொல்றது சரியா?
இல்லை, இது இது ஜோதிடம் சொல்கிறது தவறெல்லாம் ஒன்றும் கிடையாது. அதை தவறாக பிரயோகம் பண்ணாதான் தப்பு.
ஆ இல்ல இல்ல ஓகே.
இல்லாத ஒன்றை சொல்லி பரிகாரங்கிற பேரில் வாங்குறதும், இல்லாத ஒன்றை சொல்லி அவங்கள பயமுறுத்துறதும் அது தப்பு.
ம் ம் ம்
வர்றதை சொல்ல போகிறோம். புதன் தான் ஜோதிடம்.
ம்
புதன் புதன்கிறது வந்து பார்த்திங்கன்னா ரெட்டத்தன்மை. புதனுக்கு ரெண்டு கேரக்டர் உண்டு. அது ஆக்சுவலாக வந்து ரெட்டத்தன்மை, ஆண் தத்துவமும் பெண் தத்துவமும் கொண்டதான் புதன். இந்த ஜோதிடமே ரெட்டத்தன்மையான ஒரு விஷயம்தான். கரெக்டான ஆய்வு நமக்கு பண்ணணும்னா கரெக்டாக சொல்லலாம். இது வைத்தீஸ்வரங்குள்ள நாடிலாம் இருக்கு இல்லையா, இது வந்து யாரும் அகத்தியரோ வேறு யாரும் முனிவர்களோ எழுதி வைக்கலை. இப்படி எழுதி வைக்கிறதா அவங்க வேலையா? அப்படிலாம் கிடையாது. இது வந்து அந்தந்த வருடங்களுக்குன்னு பஞ்சாங்கம்னு ஒன்று இருக்குது. இப்போ உதாரணமாக இப்போ ஒருத்தர் இப்போ அவருக்கு யாருன்னு நமக்கு தெரியாது.
ம்
அவர் வந்து ஐயா உங்கள் பேர் என்ன சொன்னீங்க? ஆ, கிரண்கிற ஒரு பேரை வச்சுக்கிட்டு அது இப்போ நான் உட்காந்த நேரம்னு ஒரு லாஜிக் இருக்குது.
ம்
இப்போ ஓடிக்கிட்டு இருக்கிற லக்னம் எங்கே ஓடிட்டு இருக்குன்னா ரிஷபத்தில் ஓடிக்கிட்டு இருக்கு. அப்போ ரிஷபத்தில் குரு இன்னைக்கு இருக்கார். இப்போ ஓடுற பிளானட்டையும் நான் மைண்டில் வச்சுக்கிட்டு தான் நான் அவர்கிட்ட பேசுகிறேன். எல்லா கிரகனும் பிராமின் ஆயிட முடியாது.
கரெக்டு.
எல்லா இப்போ ஐயா உங்கள் பேர் வந்து எல்லா ராஜவேல ஐயாவும் pesu tamizha pesu நிகழ்ச்சி கொண்டு வர முடியாது.
ராஜன். ம்
ஆல்ரெடி பிரபஞ்சம் ஃபிக்ஸ் பண்ணி வச்சிருக்கு. இந்த நேரத்துக்கு நான் உங்க கூட உட்காந்துருக்கேன், அவ்வளோதான் விஷயம்.
ஓகே.
அப்போ இப்போ உள்ள கிரக நிலையை அவங்க பேரோட கனெக்ட் பண்ணிக்கிறேன். இப்போ ஓடுற லக்னம் இன்னைக்கு சந்திரன் எந்த ராசியில் பிரயாணம் பண்ணிட்டு இருக்காரு, இன்னைக்கு பூரா பாருங்க கன்னியை பற்றி அதிகமாக பேசணும். இப்போ ஒரு நீங்கள் கன்னியா லக்னம் கன்னி ராசியா சார்? இப்போ ஓடுறது கன்னி, இப்போ வந்து கன்னியில் கன்னியா ராசி சித்திர நட்சத்திரம் ஓடிட்டு இருக்கு. இப்போ சாயந்தரம் ஆறு மணிக்கு மேலே நெருக்கிட்டோம். இப்போ லக்ன ரிஷபம் ஓடிட்டு இருக்கு. ஸோ அந்த ரிஷபம் தான் நம்மளை இயக்கிட்டு இருக்கு. இப்போ ஓடுற லக்னம் ரிஷபம், லக்னத்திலே குரு திக்பலமாகி கிடக்க, லக்னத்தில் குரு திக்பலம். இன்னொன்று என்ன கேட்டிங்கன்னா ரிஷபத்துக்கு நேரம் ஆப்போசிட்டில் விருச்சிகத்தில் இப்போ வந்து புதன் இருக்கார். இப்போ மார்கழி மாதம், அப்போ நாலு கூடையர் எட்டில் இருக்கார். இதில் தாய் இல்லாதவங்க யாருங்க இருக்கா? அல்லது தாய்க்கு சர்ஜரி வந்தவங்க, சொத்து வழக்கு சந்தித்தவங்க ஏதாவது இருக்காங்களா? யாருக்கா சொத்து வழக்கு இருக்கா? இல்லைனா
இல்லை, எங்கள் அம்மாவுக்கு சர்ஜரி ஆச்சு.
அம்மாவுக்கு சர்ஜரி ஆச்சு, சொத்து வழக்கு இப்போ இருக்கா? யாருக்கா இருக்கா? சொத்து சம் இல்லை சொத்து பிரச்சனை இருக்கா?
சொல்லுங்கய்யா.
உனக்கு இருக்கா சொத்து பிரச்சனையா? கிரண் கிரணுக்கு இருக்கா?
பூர்வீக சொத்துல வழக்கு பிரச்சனை இருக்கா?
ஆ புரியுது.
நடவாத பிரச்சனை இருக்கா? டாக்குமெண்ட் பிரச்சனை இருக்கா? வில்லங்கத்தில் இருக்கா?
டாக்குமெண்ட்.
டாக்குமெண்டே பிரச்சனை, பட்டா சிட்டா அடங்கல் இல்லாமல் இருக்கா? இவ்வளோதாங்க ஐயா மேட்ரு. ஏன்னா ரிஷபத்துக்கு ரெண்டுக்கும் அஞ்சு கூடிய புதன் விருச்சிகத்தில் உட்காந்து வக்கரம் பெற்ற குருவோட இருக்காரு. வழக்கு நடக்குதா? வழக்கு இலக்கு போட்டிருக்கீங்களா?
ஆ வழக்கு நடந்துகிட்டு இருந்தார்.
வக்கீலை மாத்துனீங்களா?
ம்.
மாற்றுவீங்கன்னு சொல்லுது, அவ்வளோதான். ஸோ வக்கீல் மாத்திரம் ஜெயிக்கலாம், அவ்வளோதான் விஷயம். ஸோ இப்படி சொல்லிகிட்டே போகலாம், எல்லாமே சொல்லலாம்.
வணக்கம் சார், என் பேர் மகாபிரபு.
வணக்கங்க. வணக்கங்க. சரிங்க
Pesu Tamizha Pesuல நான் எவ்வளோ நாள் நீடிப்பேன் அப்படின்னு சொல்ல முடியுமா?
ஐயா. இது வந்து எப்படின்னு
சார் மனசுல இருக்கிறத போட்டு உடச்சிட்டான்.
அப்படி இல்லை, அங்க கேட்கறத இங்க கேட்கலாமா? அப்படி இல்லை, எல்லாத்தையும் கணிக்க முடியுது இல்லை. அப்போ எங்க இருக்கிறோம், என்ன வேலை செய்யறோம், அது எவ்வளவு நாள் செய்யணும் அப்படின்னு நம்ம சொல்லலாம்ல. அதுக்காக
இப்போ
அதுக்கு பேசாம உன் ஜாதகத்தை கொடுத்துட்டீங்கன்னா தெளிவா சொல்ல போறாரு.
அதுக்கு ஜாதகம் தாங்க வேணும். இது வந்து நீங்கள் இது சார், இது வந்து எப்படின்னா இந்த சினிமாவில் கதை விவாதம் நடக்கும்போது அந்த ஸ்டோரி டிஸ்கஷனில் கலாய் பூசுதல்னு சொல்லுவாங்க இல்லையா, அதுதான் இந்த மெத்தடு. கலாய் பூசுதல்னு சொல்லுவாங்க, அது மெருகூட்டுதல்னு பேர். அப்போ சும்மா அந்த பேர்களை வச்சுட்டு இப்படி சொல்லலாம். இவங்களுக்கு எப்போ நடக்கும் என்ன பண்ணணுங்கிறதுக்கு அவங்களுடைய ஹாரஸ்கோப் தான் வேணும்.
நட்சத்திரம் கார்த்திகை நட்சத்திரம்.
கிருத்திகை நட்சத்திரம் நீங்கள் மேசமா பார்த்தீங்களா, வந்து சுற்றிட்டு ரிஷபம் தான்
ஆ, ரிஷபம்.
ம்.
வருது. ரிஷபம் தான் சுற்றி. எனக்கு நான் ரிஷப லக்கணம், ஐயா நீங்கள் ரிஷப ராசி, நீங்கள் ரிஷப லக்கணம்.
ரிஷபராசி ரிஷப லக்னம்.
அவர் வாங்க ரிஷபத்துக்கு திரிகோணம் கன்னி, அவர் வந்து நீங்கள்
மகரம் ராசி.
ரிஷபத்துக்கு திரிகோணம் மகரம். உங்கள் லக்கணம் என்னங்க ஐயா? தெரியல உங்களுக்கு. இவர் வந்து துலா லக்கணம். ரெண்டுமே சுக்கிரனுடைய வீடு தான். ரிஷபமும் துலாமும் சுக்கிரனுடைய வீடு தான். இதுதான் நம்மளை இயக்கிக்கிட்டு இருக்கும். அப்போ நீங்கள் ரிஷபராசி கிருத்திகை நட்சத்திரம் கரெக்டுங்களா சார்?
என்ன கேட்குறீங்க?
ஆ, ரிஷபராசி கிருத்திகை நட்சத்திரம் தானே நீங்கள்?
ஆமாம், ரிஷபராசி கிருத்திகை.
உங்களுக்கு ஊர் எந்த ஊர் கிடையாதா?
இந்த ஊரில்
உங்களுக்கு வேறு ஏதாவது தென் மாவட்டம் வருதா, இல்லை திருவண்ணாமலை மாவட்டம் அந்த மாதிரி ஏதாவது பகுதி வருதா?
திருவண்ணாமலை மாவட்டம்.
உங்களுக்கு இப்போ நீங்கள் ரிஷபமாக இருக்கிறனால இப்போ ஆறாம் இடத்துக்கு கோச்சாரத்தில் ராகு வருவதால் வேலை மாற்றத்தை பற்றியே கேள்வி கேட்குறீங்க. இப்போ ராகு வந்து கும்பத்துக்கு வர்றாரு. கும்பத்துக்கு வரும்பொழுது கும்பம் ஒன்று, சிம்மம் ரெண்டு, சிம்மத்தை இயக்கிடுவார். உங்களுக்கு ரெண்டாம் இடம் தனஸ்தானம் மிதுனத்தை இயக்கிடுவார், துலாம் வீட்டை இயக்கிடுவார். அப்போ துலாம் வந்து ரிஷபத்துக்கு ஆறாம் இடம், சரிங்களா? அப்போ அதனால தான் நீங்கள் வேலை மாற்றத்தை பற்றி கேள்வி கேட்டீங்க. இவ்வளோதான் விஷயம். வேறு ஏதாவது சொந்தமாக தொழில் செய்யலாமான்னு என்ன ஏதாவது ஓடிட்டு இருக்கா மைண்டில்?
அப்படிலாம் ஒண்ணுமே இல்லை சார்.
சார் இது வந்து சார் இருக்காருன்னு இல்லை, சார் இருக்காருன்னு இல்லை, இது ஏதாவது ஒரு சிந்தனை இருக்கும். வேலை மாற்றம், உத்தியோக மாற்றம் இது இருக்கும்.
அவர் தனி சேனல் ஆரம்பிக்கிறோம், அது தொழில வருமா?
அதான் சொல்றேன்ல, ரிஷபத்துக்கு ஆறாம் இடத்தை இப்போ கோச்சார ராகு இயக்கிட்டு இருக்காரு. ஆல்ரெடி ராகு ஏழு டிகிரிக்கு வந்தாச்சு மீனத்தில். அவர் கும்பத்துக்கு வரும்போது துலாத்தை இயக்கிடுவார், சிம்ம விட்டை இயக்கிடுவார், சரியா? அப்படி நேரம் மிதுன விட்டை இயக்குவார். வருமானத்துக்கு வேற என்னென்ன வழிகள் செய்யலாங்கிற ஐடியா ஓடிக்கிட்டே இருக்கும், சரியா? உங்கள் லக்கணம் எனக்கு தெரியல, உங்கள் லக்கணம் உங்களுக்கு தெரியுமா?
இல்ல தெரியாது சார்.
லக்கணம் தெரியாது.
லக்கணம் தெரியாது.
சரி, இது இது வந்து லக்கணம் தெரிஞ்சால் தான் அடுத்து திருமணம், அந்த லைஃப், அதை பற்றிலாம் பேச முடியும். இந்த பேர்களை வச்சு சொல்லலாம். கல்யாணம் ஆச்சா ஆகலையா?
ஆயிடுச்சு.
ஆயிடுச்சு. குழந்தை உண்டாச்சா இல்லையா?
இல்ல.
இல்லை. இப்போ குழந்தை உண்டாகக்கூடிய நேரம், அவ்வளோதான் மேட்ரு. வாங்க.
நன்றி சார்.
இல்லை யாரா லவ் மேரேஜ் பண்ணது யார்?
நான் தான்.
அவ்வளோதான் மேட்ரு.
நான் தான் நான் தான் அந்த பையன். யாரா அந்த பையங்கிற மாதிரி நான் தான் அந்த பையன்.
நீங்கள் நீங்கள் நான் லவ் மேரேஜ்னா உங்கள் வீட்டில் யாராவது பண்ணியிருக்காங்களான்னு கேட்டேன்.
இல்ல நானே லவ் மேரேஜ்.
அல்ல, அவரே பண்ணியிருக்கிறாரு
நீங்களே லவ் மேரேஜ், அவங்க வேறு கம்யூனிட்டியா சார்?
ஆமா.
சார். பேரை பத்தி நீங்க சொன்னதுனால மகாபிரபு ஜென்ரலா எந்த வீடியோல மகாபிரபு வந்தாலும் கீழே வந்து ஒரு கமெண்ட் போடுவாங்க, இங்கேயும் வந்துட்டீங்களா மகாபிரபு அப்படின்னு. அவருடைய இந்த கிருத்திகை நட்சத்திரம் ரிஷப ராசிக்கு இந்த மகாபிரபுங்கிற பேர் எப்படி ஃபிட்டுன்னு ஆகுதுங்கிறதுக்கு ஏதாவது காரணம் காரியம் இருக்கா?
அதாவது மகாபிரபு அப்படிங்கிறதுக்கு வந்து சூரியன் தான் பிரபு, புதன் சூரியன் தான் பிரபு.
ஆ
அப்போ யாராவது உங்கள் வீட்டில் யாராவது கும்பம் யாராவது இருக்காங்களா ஐயா?
சார் அவனுக்கு தெரியாது சார்.
கும்பம் தெரியாது, ஃபோன் பண்ணி கேட்டீங்களா?
இப்போ அவனோடதே அவன் ஃபோன் பண்ணி தான் சார் கேட்டான், இப்பதான் கேட்டான்.
அப்போ இங்கே யாராவது கும்பம் வராமல் அது வராது.
ம். கும்பம் யாரோ இருக்காங்கன்னு நெனைக்கிறேன் சார். ஆமா.
ஏன்னா மகா அப்படிங்கிறது மகா கிரகம் எது சனிதான், சரிங்களா? அப்போ சூரியன் சனி சூரியன் புதன் தான் மகாபிரபு. இது இப்படி சொல்லிட்டு போகலாம்.
கிரேட்.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வேறு யாராவது உங்கள் வீட்டில் யாராவது கன்னிராசி கன்னியா லக்கணம் யாராவது வந்துருவாங்க, அல்லது மிதுனம் மிதுன லக்கணம் யாராவது வந்துடும்.
ஆமா, ஆமா.
இது வராமல் வராது. உங்களுக்கு விவசாய பூமி இருக்கா சார்? அக்ரி லேண்ட் இருந்துச்சா சார்?
இல்ல சார்.
முதல் இருந்துச்சா சார்?
இருந்துச்சு.
வேறு யாராவது உங்கள் வீட்டில் டீச்சிங் இருந்தாங்களா சார்?
என் தங்கச்சி.
தங்கச்சி டீச்சிங்கில் இருக்காங்க.
ஆமா.
சரி, இதில் மகாபிரபுங்கிற பேருக்கு வந்து இப்போ நீங்கள் லக்னம் ரிஷ ரிஷபம் தானே சொல்கிறீங்க. அப்பா சொ அப் அப்பா சொந்த தொழில் செஞ்சாரா சார்?
ரிஷப ராசி.
ஆமா.
சொந்த தொழில். இதில் வேறு ஏதாவது சொந்த தொழில்னா ஏதாவது இண்டஸ்ட்ரியல் மெட்டல் சம்மந்தமாக ஏதாவது பண்ணாரா?
இல்ல சார். மெட்டல் ஃபுட்டு தான்.
இல்லை ஃபுட்டு வந்துச்சா?
டீ கடை வச்சிருந்தாரு.
அவ்வளோதான் சார், போங்க சார். ஏன்னா கும்பம் சார், கும்பமும் கன்னி ஹோட்டல் கடை பாருங்கள், சுற்றி சுற்றி ஏதாவது பேசுகிறோம். யார் யார் இவங்க வீட்டில் மளிகை கடை, அவங்க வீட்டில் ஃபுட்டு, இவங்க வீட்டில் ஆல்ரெடி விவசாயம், இவங்க வீட்டில் ஃபுட்டு, இப்போ உங்கள் வீட்டில் ஃபுட்டு வந்துடுது. அவ்வளோதான் சார். நான் ஃபுட்டு செய்ய ஆசைப்பட்டேன், எனக்கு நடக்கலை சார்.
கிரேட்.
இது பயிற்சி தாங்கய்யா. இது ஒன்று நான் எதுவும் கண்டுபிடிக்கல. என் குருநாதர்கள் சாப்பிட்டு வச்ச மிச்ச சாப்பாட்டை நான் சாப்பிட்டு சொல்கிறேன், அவ்வளோதான்.
Super sir, super. So ஒரு ஒரு அதாவது நான் வந்து இந்த இன்ட்ராக்ஷன் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி சொன்னேன் என்னன்னா, ஜோதிடத்தை பற்றின ஒரு ஒரு மிகப்பெரிய மதிப்பு எனக்கு உண்டு எப்போவுமே. ஏன்னா எனக்கு வந்து இது வந்து ஒரு சயின்ஸ் அப்படிங்கிறத நான் ரொம்ப உறுதியாக நம்புகிறேன். அண்ட் உலகமே வந்து எத்தனை கோள்கள் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருந்த காலகட்டத்துக்கு முன்னாடி நவகிரக வழிபாடு செஞ்சுட்டு இருந்தவங்க நம்ம. இங்கே வந்து ஒவ்வொரு கிரகத்துக்குமான கலர்ஸில் வஸ்திரம் அணிவிக்கிறோம். இன்னைக்கு வச்சு அவங்க அறிவியல் ரீதியாக ஆய்வு செஞ்சு சொல்கிறான் இந்த கிர கோளுக்கு இதான் கலர் அப்படின்னு சொல்லி அவங்க ரிலேட் பண்ணுறாங்க. அதெல்லாம் நம்ம என்னைக்கோ சொல்லிட்டோம். பட் அதை நம்ம ஆன்மீகம்னு சொன்னதுனால பல பேருக்கு இங்கே ஆன்மீகத்தின் மேல் இருக்கக்கூடிய வெறுப்பு அல்லது மதத்தின் மேல் இருக்கக்கூடிய ஒரு ஒவ்வாமையின் காரணமாக அதை அவங்க விலகி இருக்காங்களே தவிர, எனக்கு தெரிஞ்சு நம்மளுடைய நாட்டில் அத்தனை விதமான விஷயங்களையும் நம்ம ரொம்ப ஒரு சயின்டிஃபிக்காக தான் சொல்லியிருக்கோம். அண்ட் என்னோட ஃபைனல் கொஸ்டினுமே அதுதான். ஜோதிடத்தை இன்னும் ஒரு சயின்டிஃபிக்கான ஒரு மெத்தடாலஜியில் அணுகக்கூடிய ஜோதிடர்களை தாண்டி நான் அது ஒரு கிரிட்டிசிசமாக வைக்கல, because ஏன்னா நம்மளுமே திருவருள் டிவின்னு ஒரு டிவோஷனல் சேனல் நடத்துறோம், அதில் நிறைய அஸ்ட்ராலஜர்ஸ் வந்து பேசுகிறாங்க. அதனால யாரையும் குறைச்சு கூட அப்படின்னு நான் சொல்லலை. பட் ஸ்டில் பொதுவாக மக்களுக்கு ஜோதிடம் மேல் ஒரு நம்பகத்தன்மை வரணும்னா ஜோதிடர்கள் கிட்ட வர வேண்டிய மாற்றமாக அல்லது இங்கே இந்த சைடில் உங்க சைடில் நடக்கக்கூடிய ஒரு சேஞ்சாக நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அண்ட் அதே மாதிரி ஜோசியம் பார்க்க வரவங்க நேச்சுரலாக கேட்கறது என்னன்னா, எனக்கு எப்போ வேலை கிடைக்கும், எனக்கு எப்போ கல்யாணம் ஆகும், எனக்கு எப்போ குழந்தை பிறக்கும், இதில் நிறைய விஷயங்கள் வந்து அவங்களுடைய தன் உழைப்பு சார்ந்தோ அல்லது தன்னுடைய எஃபர்ட் சார்ந்தோ இருக்குது. அஃப்கோர்ஸ் அதை தாண்டி கிரக சூழ்நிலைகளும் அதற்கு கை கொடுக்கணுங்கிறது நம்மளால மறுக்க முடியாது. ஸோ இந்த பக்கம் நிகழ வேண்டிய மாற்றம் என்ன, இந்த பக்கம் நிகழ வேண்டிய மாற்றம் என்ன?
ஜோதிடத்தில் வந்து நிறையா அவங்களுடைய இதை தேடிக்கிறணும், நிறைய நாலேஜ் அவங்க. ஏன்னா பழமையான முத்த மெத்தட்ஸை வச்சு இன்றைக்கி நம்ம யூஸ் பண்ண முடியாது. நிறைய புதுமையான மெத்தடுகளை பயன்படுத்தி அவங்க ஆய்வு பண்ணி சொல்லும் பொழுது மக்களுக்கான நம்பிக்கை வரும். இன்னொன்று, என்னை பொறுத்தவரை என்னுடைய கலையவே நான் நிறையா பேருக்கு கற்றுக் கொடுக்கணுங்கிற முடிவுக்கு நானும் வந்துட்டேன். ஏன்னா நானே ஒரு ஆளே சோலோவாக சுற்றிட்டு இருக்க முடியாது.
சூப்பர்.
இந்த ஜோதிடம் உண்மை அப்படிங்கிறத ப்ரூவ் பண்ணணும், நம்மளுடைய இறைசக்தி உண்மைங்கிறதையும் ப்ரூவ் பண்ணணும். அது மட்டும் இல்லாமல் இது வந்து இந்து மதத்துக்கு மட்டும் சார்ந்தது இல்லை அப்படின்னு இல்லை. இன்னைக்கு காலைல வரும்போது ஒரு இஸ்லாமியருடைய ஜாதகம் சாகுல் கமீது அப்பா பேரா. காலையில் நான் ரெண்டாவது பார்த்த ஜாதகமே ஒரு இஸ்லாமியர், அவர் ஜாதகம் சாகுல் கமீதின்னு பேர் இருக்கானே, ஜமீலான்னு யாருக்கா பேர் இருக்கானே, என் ஒய் பேர் ஜமீலாங்கிறார்.
எப்படி அந்த ஓகே
அது கிரகங்களை வச்சு இணைக்கிறது. கிரகங்களை வச்சு இப்போ உதாரணமாக சூரியன் வந்து ராஜாவுக்கான கிரகம், சூரியன் ஈசனுக்கான இறைவனுக்கான கிரகம், சனிங்கிறது அடிமைக்கான கிரகம். அப்போ ஒரு இஸ்லாமியருடைய ஜாதகத்தில் சனி சூரியன் காம்பினேஷன் இருந்தால் அப்துல்லான்னு பேர் வந்துடும்.
ஓகே
அப்துல்லானா இறைவனுடைய அடிமைன்னு அர்த்தம்.
ஓ
இப்போ செவ்வாய் வந்து ஆயுதத்துக்கான கிரகம், வெப்பனுக்கான கிரகம். அதுக்கு வந்து நீங்கள் அதை வாளாக பயன்படுத்துகிறா இருந்தால் வாள் அப்படின்னா பைசல்னா வாள்னு அர்த்தம்.
ஓ
அதே மாதிரி மூணாம் இடத்துல மூணாம் இடங்கிறது ஃபிட்னஸ்ஸு, செவ்வாய் அங்கே சம்மந்தப்படுது, செவ்வாய் கந்தனுக்கான கிரகம், மூணாம் இடம் ஃபிட்னஸ்ஸு. நம்ம என்ன சொல்கிறோம், உடம்பை சிக்கன் வச்சுருக்கப்பா சொல்கிறோமா, அதை நான் சிக்கன் தருன்னு மாத்துறேன், அவ்வளோதான் விஷயம். எல்லாருக்கும் ஒன்று தான். இப்போ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து யாசின் அப்படின்னு பேர் வரும். யாசின்னா யாசகம் கேட்டதுன்னு அர்த்தம். அதை சனிக்கு நான் பயன்படுத்துகிறேன். யாஸ்மின், யாஸ்மின், ஜாஸ்மின், இப்படி அது பேர்கள் மாறிட்டே இருக்கும். இப்போ மூணாம் இடம் தான் கை விரல், இதை வச்சா நம்ம ஜான் போடுறோம். கிறிஸ்தவ பேர் இருந்தால் ஜான்னு பேர் மாறும், அவ்வளோதான் விஷயம். அது மாதிரி வளைந்து நெளிதல் அப்படிங்கிறது ஃப்ளெக்ஸி, ஃப்ளெக்ஸ் ஆகிறதா வளைந்து நெளிதல்னு பேர். அதை நான் பெலிக்ஸ்ன்னு எடுக்கிறேன், அவ்வளோதான் விஷயம். ஃபெலிக்ஸ்ன்னு எடுக்கிறேன். மீனம் கடல் வீடுங்க ஐயா, மீனம் கடல் வீடு. அப்போ மீ மீனத்தில் ஒரு கிரகம் இருந்தாச்சுன்னா அங்கே சாலமன் எடுக்கிறேன், சனி சம்மந்தப்பட்டா. அதே பார்த்தீங்கன்னா நாலாம் இடத்துக்கு இந்தியில் என்ன சாருன்னு பேர் உண்டு. அப்போ நாலு குடையரும் மூணு குடையரும் சேர்ந்தா ஒன்றை லெஸ் பண்ணால் மூணாயிரம். அப்போ சார்லஸ்ன்னு எடுக்கிறேன். மேட்ரு இவ்வளோதான், வேறு ஒன்றும் கிடையாது.
<laughs>
எல்லாத்துக்கும் பொருந்து பொதுவும் எல்லாருக்கும்.
ஓகே.
இதே ஒரு நார்த் இந்தியன் வர்றாரு, மூணாம் அதிபதி சம்மந்தப்படுது, ஒம்பது கூட விட சம்மந்தப்படுது, அஞ்சாம் அதிபதி பார்க்குறாரு, அஞ்சுங்கிறது குழந்தை, அந்த குழந்தைக்கு இந்தியில் பேர் லால்னு பேர் உண்டு, மூணுங்கிறது நட்டு போல்ட்டு. அப்போ நட்டு வரலால்னு உங்கள் அப்பா பேரான்னு கேட்குறேன், அவ்வளோதான்.
ஸோ இது எங்கேயுமே மாறி போகாது. இறைவன் எல்லாருக்கும் பொதுவானவன், பிரபஞ்சம் எல்லாத்துக்கும் பொதுவானது. சூரியன் நமக்கு மட்டுமா உதிக்குது? இஸ்லாமியருக்கு உதிக்குது, எல்லாருக்கும் உதிக்குது. அதில் கூட ஒருத்தர் கமெண்ட் போட்டிருந்தாரு, அந்த மாதிரி அது என்ன இப்போ வார் நடக்குது இல்லையா கல்ஃப் கண்ட்ரியில், இஸ்ரேல், அவங்களுக்கு மட்டும் ஏன் அழிவு வரலன்னு ஒருத்தர் போட்டிருக்காரு.
இஸ்ரேல் பால்
அவருடைய தேடல் வந்து அந்த மாதிரி இருக்கு. ஸோ நம் எல்லாத்துக்கும் ஜாதகம் வேலை செய்யும். அவங்கள மாதிரி அழிக்க அழித்தொழிக்கப்பட்டவங்க யாருமே இல்லை. ஹிட்லர்னால் அழிக்கப்பட்டாங்களா இல்லையா? அவங்களுக்கும் நிறைய அழிவுகள் வந்ததா இல்லையா? எல்லாருக்கும் இந்த பூமியில் தொப்புள் கொடி உறவுங்கிறவங்களுக்கு கண்டிப்பாக தொப்புள் வழியாக நாபி வழியாக வந்தவர்களுக்கு உதயமானவர்களுக்கு அழிவுங்கிறது நிச்சயம். பிரபஞ்சம் இப்படி இருந்துக்கிட்டு தான் இருக்கும். அந்த பிளானட் வந்து அந்தந்த பகுதிகளில் விளையாடல் பண்ணிக்கிட்டு தான் இருக்கும். இப்போ நம்ம பக்கத்தில் இலங்கையில் எத்தனை வருஷம் யுத்தம், இப்போ அங்கே பீஸாக இருக்குது, அமைதியாக இருக்குது. ஆனால் எத்தனை மக்கள் சிதறுண்டு போனாங்க. ஆனாலும் ஒரு யூனிட்டியாக செயல்படுறாங்களே. எல்லாத்துக்குமே கிரகம் காரணம் தான். அப்போ நம்ம அணுகக்கூடிய முறையும் அவங்க நம்ம சொல்லும் பொழுது அவங்க கரெக்டாக அவங்க கொடுக்கக்கூடிய பதிலை வச்சு தான் நம்ம சொல்ல முடியும். சோதிடத்தில் நிறையா ரூட் உண்டு. இதில் நான் நிறையா வித்தைகளை நான் கற்றுக்கொண்டேன்னு சொல்ல முடியாது, எல்லாம் குருநாதர்கள் கொடுத்துருக்காங்க. அதை வச்சு தான் நானும் பயணிச்சுக்கிட்டு இருக்கேங்க ஐயா.
கிரேட். ரொம்ப சந்தோஷம் சார். இவ்வளோ நேரம் எங்களுடைய ஸ்டுடியோஸ்க்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு மணி நேரத்துக்கும் மேலாக இந்த உரையாடலில் நிறைய விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க.
சரிங்க.
கண்டிப்பாக இதை பார்த்தவங்களுக்கு ஒரு புரிதல் வரும். ஏன்னா ஜோதிடம்ங்கிறது வந்து ஒரு ஒரு சயின்ஸ், அது ஒரு கலை, அது ஒரு அறிவியல். அது எல்லாத்தையும் தாண்டி அதுக்குள்ளார ஒரு தெய்வீக தன்மையும் இருக்குது. ஸோ உங்களுடைய இந்த ஜோதிட கலை மூலமாக நிறைய பேருடைய வாழ்க்கையில் நீங்கள் ஒரு நல்ல ஒரு ஒரு கலங்கரை விளக்கமாக அவங்களுக்கு நிறைய சரியான பாதையை காட்டக்கூடிய வகையில் உங்களுடைய அந்த ஜோதிட கலை பயன்படணும் அப்படின்னு சொல்லி நான் எல்லாம் வல்ல இறைவன் கிட்டே கிட்டே வேண்டிக்கிறேன்.
அடியேன் சாதாரண என்னை என்னுடைய வாழ்க்கையில் இது ஒரு மறக்க முடியாத ஒரு பொன்னால் பெரிய அரசியல் திறனாய்வு கொண்டவர்களையும் அரசியல் தொடர்பு உள்ள தலைவர்களையும் பேட்டி கண்ட ஐயா என்னையும் ஒரு அழைத்து என்னையும் பேட்டி கண்ட உங்களுக்கு கோடான கோடி நன்றி செலுத்த கடமைப்பட்டிருக்கேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வையகம்.
வணக்கம்.
வணக்கங்க ஐயா.
இறைவன் வந்து ஒளி ஒளி வடிவானவன் அப்படின்றத நான் அடிக்கடி சொல்லியிருக்கேன். அந்த தத்துவத்தை நிறைவேற்றக்கூடிய அமைப்பு தான் இது.
அதாவது நீங்க ஒரு வித்தியாசமான ஒரு மகாலட்சுமி இது வரைக்கும் பார்த்ததே இல்லை இந்த மாதிரி.
ஆஹ் பார்த்ததே இல்லை. நம்ம முன்னோர்கள் தான் குலதெய்வமாக வணங்குகின்றோம் அப்படின்றதினுடைய வெளிப்பாடு தான்.
இந்த மாதிரி ஆன்மீகம் மற்றும் ஜோதிடம் சார்ந்த இன்னும் பல வீடியோக்கள் பார்க்கணுமா? மறக்காம திருவருள் டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. திருவருள் டிவியுடைய சேனல் லிங்க் இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு.